மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। सहकर्पूरनीराजनं दर्शयामि। रक्ष रक्षान्धारयामि। सर्वे जनाः लोकसमस्ता सुखिनो भवन्तु।
பிள்ளையாரப்பா, நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும். டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப நல்ல பேர் கிடைக்கணும். அதை விட முக்கியம், என் பொண்டாட்டிக்கிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும். எல்லாரும் என்னை நல்லவன் ஒத்துக்கிறாங்க, வல்லவன்னும் ஒத்துக்கணும்.
நாங்க நல்லா படிச்சு பரீட்சையில் நல்ல மார்க்கா வாங்கணும்.
எங்க அப்பாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கணும்.
எங்க அம்மா எங்க அப்பா கூட சண்டை போடவே கூடாது.
சாமி, எங்க அப்பா ரொம்ப நல்லவர், அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
இது பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை பாத்திரத்தில் ஊற்றி பூஜை ரூமில் வச்சா நீங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேறும்.
ஆ, நல்லதுங்க சாமி. ஆ, வாங்க. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் அமலரால் நோக்குண்டாம் மேனி ஒடுங்காது.
அப்பா, பிளாஸ்டிக் கவர்லேருந்து தீர்த்தம் கொட்டிக்கிட்டே இருக்குப்பா. வீட்டுக்கு போகிறதுக்குள்ள மொத்தமாக கொட்டிடும்.
பக்கத்துல எங்கேயாவது பாட்டில் வாங்கி அதுல ஊத்திட்டு போலாமாப்பா?
பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வர் சமக்கு.
அப்பா, அங்க ஒரு பாட்டில் இருக்கு.
அது என்ன பாட்டிலோ அதையம்மா போய் எடுத்துக்கிட்டு.
அப்பா, பாட்டில் வேணும்னு சொன்னோன்னே பிள்ளையார் நம்மளுக்கு ஒரு பாட்டிலை கண்ணில் காட்டியிருக்காருல, அது நல்ல பாட்டிலாக தான் இருக்கும்.
ஆ
நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா. இதை புடி.
ஏய் கௌதம், அங்க பாருடா. டேய், அந்த பாட்டில் அழகா இருக்குல்ல?
பேசாம தீர்த்தத்தை அதுக்குள்ளேயே வச்சிடலாமா?
இரு வரேன். டேய், திறக்கவே முடியலடா.
கூட நான் திறக்கிறேன்.
டேய் கௌதம், என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
திறக்க முடியல.
கௌரி விடுமா, பாட்டில திறக்க முடியலன்னா விட்டுடுமா. ஐயோ என்னாச்சு? பார்த்து பார்த்து. ஐயோ ஐயோ கௌரி கௌரி என்று கௌதம் வாடா வாடா வாடா, எழுந்து மயந்து மயந்து வந்து வந்து.
ஹை, எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. ஏன் தாத்தா, உங்களுக்குள்ள சக்தியெல்லாம் எனக்கும் உண்டா?
உண்டு. தேவையான நேரத்தில் சக்திகள் எல்லாம் உனக்கு வரும்.
பசிக்குதே, ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமே. படுத்து தூங்குனா நல்லா இருக்குமே.
இதோ பாருங்க கண்ணுங்களா, வழியில நம்ம பாட்டில பார்த்தது, அதை திறந்தது, அதுல இருந்து புகை வந்தது, இது எதையுமே உங்க அம்மா கிட்ட சொல்லாதீங்க. ஏற்கனவே நேரமாச்சு, அதுக்கே உங்க அம்மா என்ன திட்டு திட்ட போறாங்களோ, நான் என்ன வாங்கி கட்ட போறேனோ.
அப்பா, அம்மா திட்டினா ஏன்பா பயப்படுறீங்க? எதிர்த்து பேச மாட்டீங்களா? சொல்லுங்கப்பா.
ராஜா, அது நீ பெருசா வளர்ந்து உனக்கு கல்யாணம் ஆனாதான் புரியும்.
என்னப்பா சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, அப்பாவுக்கு டியூட்டி டென்ஷன், அதனால தான் அம்மா பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறது இல்லை.
அம்மா இன்னைக்கு ஏதாவது பேசுனாங்கன்னா ஓங்கி அரைஞ்சிருங்கப்பா.
பெரியவங்கெல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுமா. அம்மா இல்லையா, மரியாதை தரணும். ஓகே?
ஓகே.
வாங்க வாங்க வாங்க, நேரமாச்சு, வாங்க வாங்க.
மணி 8 ஆகுது. காலங்காத்தால இதுங்க ரெண்டையும் கூட்டிட்டு எங்க போனீங்க? இதுங்க ஒழுங்கா ஸ்கூலுக்கு போனாலே மார்க் வாங்குற லட்சணத்தை பாக்குறோம்ல. இதுல வேற இப்படி கூட்டிட்டு அலைஞ்சா எங்க இருந்து உருப்பிடும்? உங்களுக்கு தான் எதை பத்தியும் கவலை இல்ல. பொண்டாட்டி புள்ளைய நல்லா வச்சுக்கணுங்கிற அக்கறை துளி கூட இல்ல. நீங்க எக்கேடு கெட்ட போய் தொலைங்களேன். இதுங்களை ஏன் கெடுத்து குடிச்சோறு பண்றீங்க?
நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கேட்கிறியா? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் நான் போய் பிள்ளையார்கிட்ட வேண்டிட்டு வந்தேன்.
ஆஹாஹா, ஐயா சாமி, உங்க புராணம் எல்லாம் போதும். செய்யும் தொழில தெய்வம்னு எங்க வீட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. இது வரைக்கும் செய்யற தொழில் ஏதாவது சாதிச்சிருக்கீங்களா? என்னடி?
நான் போய் பிள்ளையார்கிட்ட வேண்டிட்டு வந்தேன்.
ஆஹாஹா, ஐயா சாமி, உங்க புராணம் எல்லாம் போதும். செய்யும் தொழில தெய்வம்னு எங்க வீட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. இது வரைக்கும் செய்யற தொழில் ஏதாவது சாதிச்சிருக்கீங்களா? என்னடி நீங்க ரெண்டு பேரும் வாயை பார்த்து நின்னுட்டு இருக்கீங்க? ஸ்கூலுக்கு டைம் ஆகல, போய் ரெடி அவங்க போங்க. போ. நீங்க எங்க போறீங்க?
எனக்கும் டியூட்டிக்கு டைம் ஆச்சு.
நீங்க டியூட்டிக்கு போய் கிழிச்சதெல்லாம் போதும். சமையலுக்கு காய்கறி எல்லாம் போய் வாங்கிட்டு வாங்க.
செய்யும் தொழிலே தெய்வம்னு நீங்க தான் சொன்னீங்க.
அத தெய்வமா நினைக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு இல்ல. போங்க. தினம் போராட்டம்.
கோயிலுக்கு போனதுக்கே அம்மா திட்டுறாங்கல்ல.
கடைசி வரைக்கும் நாம இப்படிதான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா?
சாமி தான் நம்மளை காப்பாத்தணும். என்னப்பா லைட்டு தானா எரியுது?
தெரியலையே. டேய் கௌதம், லைட்ல தானே எரியுதுடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
சரி வா, நம்ம வெளியே போயிடலாம்.
உங்களுக்கு தான் சாக்லேட்ஸ், எடுத்து சாப்பிடுங்க.
யார் நீ? யார் நீ?
மோசா.
மோசா.
நான் தான் யாருன்னு சொல்லிட்டேன்ல, பின்ன தயக்கம், எடுத்து சாப்பிடுங்க. சாக்லேட் பிடிக்காதா? அப்ப கேக் சாப்பிடுங்க.
எடுத்துக்கோங்க. நான் தான் மூசா, உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வந்திருக்கிற பூதம். பயப்படாதீங்க, என் பேரு தான் பூதம். ஆனா நானும் உங்களை மாதிரி சின்ன பையன்.
நீ எதுக்காக இங்க வந்த?
நீங்க என்ன காப்பாத்துனீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு உதவி செய்ய நீங்க என்ன காப்பாத்துனீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கேன்.
நாங்க எப்போ உங்களை காப்பாத்தணும்?
ஆமா, நான் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு எங்க தாத்தா என்ன பாட்டிலுக்குள்ள அடைச்சு வெளியே தூக்கி போட்டாரு. அந்த பாட்டில இருந்து நீங்க தானே என்ன வெளியே கொண்டு வந்தீங்க.
எந்த பாட்டில்?
பிள்ளையார் கோவில் வாசல்ல ஒரு பாட்டில் எடுத்தீங்கல்ல, அந்த பாட்டிலுக்குள்ள தான் நான் அடைஞ்சிருந்தேன். யாராவது காப்பாத்த மாட்டாங்களான்னு நான் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்க ரெண்டு பேரும் வந்து என்னை காப்பாத்திட்டீங்க. உங்களை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
நீ எங்களுக்கு உதவி பண்ணுவேன்னு சொன்னியே, என்ன உதவி பண்ணுவ?
என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்.
நிஜமாவா சொல்ற?
ஆமா, நீங்க இப்போ ஸ்கூலுக்கு போறதுக்கு யூனிஃபார்ம் மாட்டணும்ல?
ஆமா.
ஆமா.
இப்ப பாருங்க.
மூசா,
மூசா,
இப்ப என்ன நம்புறீங்களா?
நம்புறோம்.
நம்புறோம்.
வா, எங்க அம்மா அப்பா கிட்ட கூட்டிட்டு போய் உன்னை காட்டுறோம்.
வேண்டாம் வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் என்ன காப்பாத்துனதுனால உங்க ரெண்டு பேருடைய கண்ணுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன்.
மோசா, எங்க அப்பா ரொம்ப நல்லவர். அவருக்கு வேலை செய்யற இடத்துலயும் கெட்ட பேரு, எங்க அம்மா கிட்டயும் கெட்ட பேரு. அதை எப்படியாவது நீ தான் சரி பண்ணணும்.
கண்டிப்பா செய்யறேன். ஸ்கூலுக்கு நேரமாச்சு, உங்க அம்மா கூப்பிடுவாங்க, சீக்கிரமா கிளம்புங்க.
மூசா, இனிமே நீ எப்ப வருவ?
நீங்க ரெண்டு பேரும் என்னை எப்பப்ப நினைக்கிறீங்களோ அப்பப்ப நான் வருவேன். சரி, இப்ப கிளம்புங்க.
சரி.
ஓம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் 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 கிரீம். ஓம் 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 கிரீம் கிரீம் கிரீம்.
<laughs> குருவே, சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க.
என்னடா
ஹோமகுண்டத்துக்கு முன்னாடி காலையிலேருந்து உக்காந்து <laughs> குருவே, சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க.
என்னடா?
ஹோமகுண்டத்துக்கு முன்னாடி காலையிலேருந்து உக்காந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அதோட உள்நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மனச ஒரு நிலைப்படுத்திக்கிட்டு பாதாள முனிய வேண்டிக்கிட்டு மந்திரத்தை சொல்ல சொல்ல குண்டத்துல இருக்கிற விறகு கப்புன்னு தானா எரியணும்.
ஆமா ஆமா, எரிஞ்சிர கிரிஞ்சிர போகுது.
என்னடா கிண்டலா?
ஆமா குருவே, நானும் வந்த நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க தான் மந்திரவாதி சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர ஊர்ல உங்களை ஒரு பயம் மதிக்க மாட்டேறான்.
டேய், என்னோட பூர்வீகம் தெரியாம பேசாதீங்க.
என்னது பூர்வீகமா?
டன் டனக்கர டன் டனக்கர டன் டனக்கர டன் டன் டனக்கர டன் டனக்கர டன் டனக்கர டன். தாய்மார்களே, பெரியோர்களே, ஜோரா கை தட்டுங்க. கை தட்டினா பத்தாது, காசு போடுங்க, காசு போடுங்க, போடுங்க, காசு போடுங்க. என்னடா சிரிப்பு?
இல்ல, பூர்வீகம் சொன்னீங்கல்ல, அதனால பழசெல்லாம் நினைச்சு பார்த்தேன்.
நான் தெருவுல வித்த காட்டினவன் தான். அதுக்காக எனக்கு மந்திரம் தெரியாதுன்னு அர்த்தமா? இல்ல நான் மந்திரவாதி தான் இல்லைன்னு ஆயிடுவேனா?
இது வரைக்கும் உங்களுக்கு மந்திர சக்தி வந்து நாங்க பார்த்ததே இல்லையே.
வரவே இல்லைன்னு சொல்ல முடியாது. மின்னல் அடிக்கிற மாதிரி 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ வரும். அந்த நேரம் பார்த்து நான் தூங்கிடுறேன், மிஸ் பண்ணிடுறேன்.
மந்திரவாதின்னு பொய் சொல்லி ஊரை ஏமாத்துறீங்களே, தப்பு இல்லையா?
ஏய், அரசியல்வாதி தேடி போய் ஏமாத்துறான், மந்திரவாதி தேடி வரவனை தானடா ஏமாத்துறான். இதுல என்ன தப்பு இருக்கு?
குருவே, உங்களால புதையல் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியுமா?
எதுக்குடா நான் மறுபடியும் போலீஸ்ல மாட்டி அடி வாங்குறதுக்கா?
அடி வாங்குனீங்களா?
ஆமாண்டா, நான் ஒரு மோட்டார் சைக்கிள் திருடிட்டேன். போலீஸ்காரங்க என்னை தேடிக்கிட்டு இருந்தாங்க. நான் ஒளிஞ்சு மறையத்துக்கு ஒரு இடம் தேடிக்கிட்டு இருந்தேன். வளசரவாக்கத்துல ஒரு வீடு கிடைச்சது. நான் வீட்டுக்காரன்ட்ட போய் உங்க வீட்டுல புதையல் இருக்கு அப்படி இப்படின்னு புருடா விட்டு ஒரு 48 நாள் டென்ட் அடிச்சேன். பூஜை புனஸ்காரம் அப்படி இப்படின்னு சொல்லி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் இன்ஸ்பெக்டர் வீட்டுக்குள்ள வந்துட்டான். யாருன்னு கேட்டா அந்த வீட்டுக்கார அம்மாவோட தம்பின்னா. அவனுக்கு என்ன அடையாளம் தெரிஞ்சு போச்சு. லபக்குன்னு புடிச்சு உள்ள தூக்கி போட்டான். தெரிஞ்சு போச்சு. லபக்குன்னு புடிச்சு உள்ள தூக்கி போட்டான்.
ஆமா, அவங்க எப்ப வெளியே விட்டாங்க?
அவங்க எங்க விட்டாங்க? நானா வந்துட்டேன்.
குருவே, கம்பியை வளைச்சுக்கிட்டே வந்தீங்க.
கம்பி கேப்புக்குள்ள உள்ள நுழைஞ்சு வந்துட்டேன். அப்ப நான் ஒல்லியா இருப்பேன்டா.
ஏன் குருவே, பணம் காசு வரும்னு நாயா காத்துக்கிட்டு இருக்கிறத விட தொழில் தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது போய் சேர்ந்துருக்கலாம்ல.
அது கேவலமுடா.
அப்ப இது மட்டும் கௌரவமா?
ஏண்டா தண்ட சோறு தின்னுட்டு என்னைய கேள்வி கேட்கிறீங்களா?
ஐயோ.
ஓம் பிரிம் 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 ஓம் பிரிம் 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 ஓம் பிரிம் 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 ஓம் ஓம் பிரிம்.
குருவே குருவே, பாதாள முனி பவரை காட்டிட்டாரு.
எங்க எங்க எங்க?
அங்க அங்க.
என்னடா இது, பூஜை வேலையில கரடி வருது.
அண்ட சராசரங்களை அடக்கியாளும் அதிவீர தீர பராக்கிரம மந்திரவாதிக்கு எங்கள் பணிவான வணக்கம்.
வணக்கம்.
நீங்க ஏதோ தப்பான இடத்துக்கு வந்துட்டீங்க.
இல்ல மாயா, ஒண்ணு பார்க்க தான் வந்திருக்கோம்.
என்ன பார்க்கவா? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இந்த 4 பேரு
இவங்க என் சிசிய கேடிகள். இந்த வீட்டை ஒரு சர்க்கஸ் கம்பெனிக்காரனுக்கு வாடகைக்கு விட்டு இருந்தேன். அவன் கம்பெனி திவால் ஆயிடுச்சு. வாடகை கொடுக்க முடியாம இவங்களை என்கிட்ட கொடுத்துட்டு அவன் தூக்குல தூக்கிட்டான்.
அப்படின்னா அந்த சிங்கம் புலி எல்லாம்
இப்ப அதுவா முக்கியம்? விஷயத்தை சொல்லுங்க.
மாயா, அலாவுதீங்கிற ஒரு பூதம் வீட்டுல தான் நாங்க 2 பேரும் வேலை பார்க்கிறோம். அவங்க வீட்டுல மூசான்னு ஒரு பையன் இருக்கான்.
பூதங்கள் ஒரு காலகட்டத்தில் அடப்பட்டு கடந்தாதான் வெளியில வரும்போது அபரிமிதமான சக்தியோட வெளியில வரும்னு பூதங்களோட வித்திடா. மூசா எங்க இருக்கானோ அங்க அவனால மத்தவங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்கும். அவனோட சக்திகளை உபயோகிச்சு யாரு வேணாலும் எதை வேணாலும் சாதிக்கலாம்.
இதுதான் மூசாவோட முன்கதை சுருக்கம். என்ன இப்படி வாய பொளந்துட்டு நின்னுட்டீங்க?
இப்படி ஒரு அதிர்ஷ்டத்துக்காக தான் நான் இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன்.
அதிர்ஷ்டம் உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் தான்.
நம்ம எல்லாருக்கும் தான்.
கரெக்ட். அந்த மூசாவை உடனே நாம கண்டுபிடிக்கணும். அந்த மூசா மட்டும் கிடைச்சிட்டா இந்த உலகத்தையே நாம ஜெயிச்சிடலாம். டேய், உடனே போய் அந்த மூசாவை தேடி பிடிச்சி கொண்டு வாங்க.
சரி,
டேய், வந்தா மூசாவோட தான் வரணும். இல்ல
அப்படியே ஓட்டு வா.
போயிடாதீங்கடா. அப்புறம் உங்களை மாதிரி 4 சிஷனுக்கு நான் எங்கடா அலையிறது?
குருவே, மூசாவோட அங்க அடையாளங்களை சொல்லவே இல்லையே.
கரெக்ட், சரியான கேள்வி. ஒவ்வொரு பாட்டிலா உத்து உள்ள பாருங்க. உள்ள உக்காந்து இருக்கிறவன் தான் மூசா. போங்க. டேய், ரொம்ப கூட்டத்துக்குள்ள போயிடாதீங்க, மிதி பட்டுருவீங்க.
வரேன் குருவே.
குருவே, வெற்றியோட வர்றேன்.
நீ போகாத, நீ எனக்கு துணைக்கிரு.
மாயா, பசங்க எப்படி?
வந்த பிறகு பாருங்க.
அப்படியா?